அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் வழக்கறிஞர் சரண்யா. இன்னைக்கு நம்ம சொத்து பத்திரத்தை பத்தி தான் பார்க்க போறோம். நீங்க ஒரு சொத்து வாங்கி அதை ரெஜிஸ்டர் பண்ணுனதுக்கு அப்புறம் அந்த சொத்து பத்திரத்துல ஏதாவது மிஸ்டேக்ஸ் இருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிய வருதுன்னா அதை நீங்க பிழை திருத்தல் பத்திரம்னு சொல்லி அதை நீங்க ரெஜிஸ்டர் பண்ணணும். அந்த பிழை திருத்தல் பத்திரம் பண்றதுக்கு உங்களுக்கு சொத்து வித்தவங்களோட கன்சர்ன் இருக்கணும். நீங்க வந்து அந்த பிழைத்திருத்தல் பத்திரம் போடுறத வந்து அந்த சொத்து வித்தவங்க கிட்ட சொல்லும் போது அவங்க இந்த மாதிரி நான் பண்ணித்தர முடியாது அப்படின்னு சொன்னாங்க, இல்ல அதற்கு வந்து அதிகமான பணம் இன்னும் வேணும் அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க, இதை ஒரு காரணமா வச்சு இவங்க எக்ஸ்ட்ராவா வந்து உங்ககிட்ட மணி கேக்குறாங்க அப்படின்னா நீங்க அவங்க மேல வந்து ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்ல வந்து நீங்க கம்ப்ளைண்ட் பண்ணலாம். அங்கேயும் உங்களுக்கு எந்த தீர்வும் கிடைக்கல அப்படின்னா நீங்க அவங்க மேல வந்து போலீஸ் கம்ப்ளைண்ட் பண்ணலாம். அங்கேயும் உங்களுக்கு சரியான ஒரு தீர்வு கிடைக்கல அப்படின்னா நீங்க வந்து கடைசியா நீங்க கோர்ட்ல வந்து அந்த சொத்து வித்தவங்க மேல இந்த மாதிரி நான் பிழை திருத்தல் பத்திரம் வந்து நான் போடணும், அதுல வந்து பிழை திருத்தல் பத்திரம் போடுறதுக்கு அவங்க கிட்ட கேட்கும்போது அவங்க வந்து அதிகமான பணம் கேட்குறாங்க, நாங்க அவங்களுக்கு தர வேண்டிய பணம் எல்லாம் தந்துட்டோம், ஆனா இந்த பிழை திருத்தல் பத்திரத்தை வந்து நாங்க போடணும் அப்படிங்கிறதுக்காக அதிகமான காசு மறுபடியும் கேட்குறாங்க அப்படிங்கிற மாதிரியான டீட்டெயில்ஸை வந்து போட்டு உண்மையிலேயே அது காரணமா இருக்கும் பட்சத்துல நீங்க போடணும். பொய்யான காரணம் எதையும் வந்து நீங்க போடக்கூடாது. உண்மையிலேயே வந்து அவங்க பணம் அதிகமா கேட்குறாங்க, இல்ல அவங்க வந்து உங்களுக்கு அந்த பிழைத்திருத்தல் பத்திரம் வந்து பண்ணி கொடுக்கறதுக்கு தயாராக இல்லை, இது உங்களுக்கு பெரிய பாதிப்பை உண்டாக்குது அப்படிங்கிறத வந்து தெளிவா வந்து நீங்க கோர்ட்ல சொல்லி அந்த பிழைத்திருத்தல் பத்திரத்தை நீங்க பண்றதுக்கு ஆர்டர் வாங்கிட்டு வந்து ரெஜிஸ்டர் ஆபீஸ்ல நீங்க வந்து பிழைத்திருத்தல் பத்திரம் போட்டு நீங்க அதை சரி செஞ்சுக்கலாம். மேலும் உங்களுக்கு சட்டம் தொடர்பான கேள்விகள் ஏதாவது இருந்தால் அதை நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல வந்து பதிவு பண்ணலாம். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் வழக்கறிஞர் சரண்யா. இன்னைக்கு நம்ம வந்து ஒரு கணவன் மனைவி மேலேயோ மனைவி கணவன் மேலேயோ சேர்ந்து வாழ சொல்லி கோர்ட்ல வந்து வழக்கு தொடுக்கலாமா அப்படிங்கறது தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். கோர்ட்ல விவாகரத்து கேட்டு வழக்கு தொடுக்கலாம், ஆனா சேர்ந்து வாழ சொல்லி சொல்லுங்கன்னு சொல்லி வழக்கு தொடுக்க முடியுமா? கண்டிப்பா முடியும். ஒரு கணவன் மனைவி மேலேயோ இல்ல மனைவி கணவன் மேலேயோ வந்து என்னோட சேர்ந்து வாழ சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கோர்ட்ல வந்து வழக்கு தொடுக்க முடியும். எந்த ஆக்ட்ல வந்து நீங்க இந்த கேஸை வந்து ஃபைல் பண்ணலாம் அப்படின்னா ஹிந்து மேரேஜ் ஆக்ட் 1955ல வந்து செக்ஷன் 9ல நீங்க இந்த கேஸை வந்து கோர்ட்ல ஃபைல் பண்ணலாம். இந்த சட்டத்தோட நோக்கமே வந்து ஒரு கணவன் மனைவிக்குள்ள எந்த ஒரு பெரிய பிரச்சனையும் இல்லை, அவங்க ஒரு சாதாரண காரணத்துக்காக தான் அவங்க வந்து பிரிஞ்சிருக்காங்க, அவங்களோட திருமண உரிமைகளை வந்து மீட் அமைக்கிறதுக்காக தான் வந்து இந்த சட்டம் வந்து கொண்டு வந்தாங்க. நீங்க வந்து கோர்ட்ல வந்து சேர்ந்து வாழ்றேன்னு சொல்லி இந்த பெட்டிஷனை நீங்க ஃபைல் பண்ணும்போது அதுல சொல்ற காரணம் வந்து உண்மையிலேயே நீங்க அவங்க கூட சேர்ந்து வாழ்றதுக்கு தயாரா தான் இருக்கீங்க அப்படிங்கிற காரணத்தை அதுல தெளிவா நீங்க வந்து சொல்லியிருக்கணும்.
ஒருவேளை நீங்க சேர்ந்து வாழ்றதுக்காக போடப்பட்ட வழக்குல நீங்க ரெஸ்பாண்டண்டா இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு கோர்ட்ல இருந்து ஒரு நோட்டீஸ் வரும். அந்த நோட்டீஸ்ல உங்களுக்கு வாய்தா என்ன டேட் அன்னைக்கு இருக்கு அப்படின்னு இருக்கும். அந்த டேட்டுக்கு நீங்க அப்பியர் ஆகி என்ன காரணத்திற்காக வந்து நீங்க பிரிஞ்சு வாழ்றீங்க, உங்களுக்கு சேர்ந்து வாழ விருப்பம் இருக்கா இல்லையா அப்படிங்கிற உங்களோட முடிவை வந்து நீங்க தெளிவா சொல்லிடணும். அப்படி நீங்க அப்பியர் ஆகாமலையோ இல்ல உங்க முடிவை உங்களோட கருத்தை வந்து கரெக்டா சொல்லாமலையோ நீங்க விட்டுட்டீங்க அப்படின்னா கோர்ட்டு வந்து உங்க ரெண்டு பேர்த்தையும் சேர்ந்து வாழ சொல்லி ஆர்டர் போடும். ஒருவேளை உங்கள் கணவனோ மனைவியோ வந்து பிரிஞ்சு வாழ்ந்துட்டு இருக்காங்க, உங்களுக்கு உண்மையிலேயே அவங்க கூட சேர்ந்து வாழணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்கு அப்படின்னா நீங்க வந்து கோர்ட்ல இந்த வழக்கை தொடுத்து நீங்க அவங்க கூட சேர்ந்து வாழ்றதுக்கு ஒரு முயற்சியை வந்து நீங்க எடுக்கலாம். மேலும் உங்களுக்கு சட்டம் தொடர்பான கேள்விகள் ஏதாவது இருந்தால் அதை கமெண்ட் பாக்ஸ்ல நீங்க பதிவு பண்ணலாம். நன்றி, வணக்கம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நீங்கள் இந்தியன் பேங்க்கில் அக்கௌண்ட் வச்சுருக்கீங்களா? அப்போ இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தான்.
உங்கள் Indian bank online account transaction எல்லாமே வந்து நீங்கள் இந்த ஆப் மூலிமா தான் இவ்வளோ நாள் நீங்கள் பண்ணிகிட்டு இருந்திருப்பீங்க. இப்போ வந்து இந்தியன் பேங்க் இந்த ஆப் வந்து க்ளோஸ் பண்ண போகிறாங்க. அந்த ஆப்புக்கு பதிலாக புதுசாக இந்த ஆப் வந்து கொண்டு வந்திருக்காங்க. இந்த ஆப்பை நீங்கள் டவுன்லோட் பண்ணி உங்களோட அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்து லாகின் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் இந்தியன் பேங்க்கில் வந்து கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா அதோட டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கும் அதோட ட்ரான்சாக்ஷன் பண்ணுறதுக்கும் இந்த ஆப் நியூவாக வந்து கொண்டு வந்திருக்காங்க. இதை நீங்கள் டவுன்லோட் பண்ணி நீங்கள் லாகின் பண்ணி வச்சுக்கோங்க.
இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். Thank you. Hello friends, வணக்கம். நீங்கள் கேஸ் சிலிண்டர் புக் பண்ணுறதுக்கு ஜஸ்ட் ஒரு கிளிக் பண்ணால் போதும், ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் நீங்கள் எந்த டைமில் வந்து உங்களுக்கு கேஸ் சிலிண்டர் ரிசீவ் ஆகணும்னு நினைக்கிறீங்களோ அந்த டேட் அண்ட் டைமையும் சூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, எப்படி பார்க்கலாம். ஆப் ஸ்டோரில் இந்தியன் ஆயில் ஒன் அப்படிங்கிற ஆப்பை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஆர்டர் சிலிண்டர் அப்படிங்கிறத ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு சிலிண்டரோட டீட்டெயில்ஸ் கேட்கும். அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் நீங்கள் கொடுத்துருங்க. கொடுத்துட்டு நீங்கள் வந்து சப்மிட் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பேஜ் ஓப்பன் ஆயிரும். அதில் நீங்கள் ஆர்டர் நவுன்னு இருக்கிறத மட்டும் கிளிக் பண்ணால் போதும், உங்கள் சிலிண்டர் புக் ஆயிரும். நெக்ஸ்ட்டு நீங்கள் எந்த டைமுக்கு உங்களுக்கு புக் பண்ணணும் அப்படிங்கிற டைமை வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. ப்ரிஃபர்டு டெலிவரிங்கிறதுல வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. டேட் அண்ட் டைம் சூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் ப்ரிஃபர்டு டெலிவரி வந்து செலக்ட் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்காக அவங்க 25 ருபீஸ் சார்ஜ் பண்ணுவாங்க. அண்டு நீங்கள் இதுக்கான பேமெண்ட்டை வந்து ஆன்லைனில் மட்டும்தான் பே பண்ண முடியும். நீங்கள் டேட் அண்ட் டைம் செலக்ட் பண்ணால் மட்டும். நார்மல் டெலிவரி சூஸ் பண்ணுறவங்களுக்கு எந்த எக்ஸ்ட்ரா சார்ஜஸும் இல்லை. நீங்கள் ஆன்லைன் பேமெண்ட்டும் பண்ணலாம், டைரக்ட் பேமெண்ட்டும் பண்ணலாம். இது வேலைக்கு போகிற எல்லாருக்குமே வந்து ரொம்பவுமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you.